Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான். இருந்தாலும் இந்த மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபியோட பேர் மைதா பிஸ்கட், அப்படின்னா டைமண்ட் கேக், இந்த மாதிரி பேர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. இதுக்கான மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு 250 கிராம் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பால் நம்ம மைதா எடுக்கிறோமோ அதில் கால் பங்கு அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். ஒரு 4-5 ஏலக்காய் இதை வந்து மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சிட்டு இந்த மைதாவோட இதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு எடுத்துக்கலாம். நான் கையில் எடுத்ததை முழுசாக சேர்க்கல, ஒரு பிஞ்சு தான் சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரை இந்த மாதிரி மெல்ட் ஆக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நீங்கள் பிசைஞ்சு கொடுங்க. நிறைய தண்ணி விட்டுற வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா சுகர் சேர்த்துருக்கறனால நம்ம தண்ணி விட்ட உடனேயே நிறைய இலக்கம் கொடுத்துரும். அதனால் பார்த்துட்டு தெளித்து தெளித்து நீங்கள் இதோட மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இதை வந்து அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இது ஒரு 15 to 20 நிமிஷம் போல் ஊறட்டும். ஏன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கோம். ரவை, மைதா, சுகர் இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது அப்படியே செப்பரேட் பண்ணி வச்சுருங்க. அடுத்து ஒரு 20 மினிட்ஸ் கழித்து இதை எடுத்துட்டு கீழே வந்து நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்து இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வரும். மைதா விட அரிசி மாவு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மைதா மாவில் ஒரு வழுவழுப்பு இருக்கும், அரிசி மாவில் ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும். நம்ம வந்து அரிசி மாவு வச்சு தேய்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா தேய்க்கிறதுக்கும் அழகாக வரும். இந்த மாதிரி ஒரு பிஸா கட்டர், அப்படி இல்லைன்னா ஒரு கத்தியை வச்சு உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பை நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைமண்டும் இந்த அளவில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போடும்போது நமக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் தனித்தனியாக இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா எடுக்கிறப்போ நமக்கு வந்து மைதானுங்கிறதுனால எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். அதனால் உதிரி உதிரியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து போடும்போது மிதமான தீயில இருக்கணும். ஏன்னா சுகர் சேர்த்துருக்கறனால நம்ம போட்ட உடனேயே கருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி அழகாக பொரிச்சு எடுத்துருங்க. ரொம்ப டார்க்காக இருக்கிற வரைக்கும் எண்ணெயில் வைக்க வேணாம். இந்த கலரில் இருக்கும்போதே எடுத்துருங்க. ஏன்னா வெளியில் எடுத்து வைக்கும்போது கலர் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதுக்காக தான் இப்போ நான் இதை வந்து போட்டு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சவுண்டு வந்து அப்படியே டங்குன்னு விழணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து இதுலேருந்து ஒன்றத்தை எடுத்து நான் உடச்சி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக உடைக்க வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தீபாவளி ரெசிபியில் பார்க்கலாம்.